கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மை உயர்த்த வேண்டும், நம்மை மேன்மைப்படுத்த வேண்டும், அநேகருக்கு முன்பாக நம்மை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று நினைப்பது இயல்புதான். ஆனால் நம்முடைய சூழ்நிலைகள் நம்மை பயமுறுத்துகிறதா இருக்கிறது, தோல்வியின் முகத்தை காட்டுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். ஆனால் தேவன் இந்த நாளிலே சொல்லுகிறார், தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளே இருக்கிற நாம் அதிலே மூழ்கி போய்விடாதபடிக்கு, சோர்ந்து போய்விடாதபடிக்கு, தூங்குகிறவர்களாயிராதபடிக்கு அந்த ஸ்தலத்தை விட்டு, அந்த ஸ்தானத்தை விட்டு தேவன் எழுந்திருக்கும்படியான ஒரு கட்டளையை இந்த நாளிலே தருகிறார். அவ நாம் எழுந்திருக்க வேண்டுமென்றால் தேவ வார்த்தையை பிடித்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவனை வாய்களை திறந்து துதிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட சோர்வுகள் நம்மை விட்டு நீங்குகிறதாகவே இருக்கிறது. மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் கர்த்தரை துதியார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஒருவேளை நாம் சோர்ந்து போவோமானால் இப்படிப்பட்ட மௌனம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிறது. அது கிறிஸ்து நம்மை பிரகாசிப்பிப்பதற்கு தடையாகவே காணப்படுகிறது. ஆகவே தேவ வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். ஆவிக்குரிய சரீர பிரகாரமாக நாம் தூங்கி விடாதபடி, சோர்ந்து போகாதபடி கர்த்தர் நம்மை அநேகருக்கு பிரயோஜனமாய் பயன்படுத்த வேண்டுமென்றால் நாம் இருக்கிற சூழ்நிலைகளை விட்டு வெளியே வரும்படியாய் தேவன் அழைக்கிறார். நாம் ஞானமற்றவர்களைப் போல இராதபடி, கர்த்தருடைய சித்தத்தை உணர்ந்து கொள்ளாதவர்களாய் இராதபடி இந்த நாளிலே தேவ சித்தத்தை உணர்ந்தவர்களாய் எழும்பி பிரகாசிப்பதற்கு நாம் விட்டு கொடுப்போம். தேவன் நம்மை பிரகாசிப்பிக்கிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே நம்முடைய கண்கள் ஒவ்வொரு நாளும் விழிக்கட்டும். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியிலே நான் எழுந்திருப்பேன் என்று சொல்லுகிறார். அநேக நேரங்களிலே நாம் தூங்குகிற நேரங்களிலே தட்டி எழுப்பப்படுகிறோம். அப்படிப்பட்ட நேரத்தை நாம் உணர்ந்தவர்களாய் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி நாம் ஜெபிப்போமானால் கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே புலம்பல் ரெண்டு பத்தொன்பதிலே நாம் பார்க்கும் பொழுது, எழுந்திரு, ராத்திரியிலே முதல் சாமத்திலே கூப்பிடு என்று சொல்லுகிறார். நாம் கிடைக்கிற நேரங்களிலே தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்கும் பொழுது சோர்வு நம்மை விட்டு தூரமாய் போகிறது.
எபேசியர் ஆறு பதினெட்டிலே சொல்லப்பட்டபடி எந்த காலத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பங்களோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடு பண்ணும் வேண்டுதலோடு விழித்து கொண்டிருங்கள் என்று வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபம், வேத வாசிப்பு நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நாளும் தூங்கிவிடக்கூடாது. இவை இரண்டும் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கும் பொழுது நாம் சந்திக்கிற பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அது தூசியை உதறி தூசியை போல உதறிவிட்டு நாம் எழுந்து விடலாம். ஆகவே இந்த நாளிலே நீங்கள் அறிக்கையிடுகிறது என்னவென்றால், என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பேன், கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார் என்று சொல்லுங்கள். உங்களுக்கு விரோதமாய் கொண்டு வருகிற சோர்வுகள், பயத்தின் ஆவிகள் எல்லாவற்றிற்கும் முன்பதாக, உங்கள் பிரச்சனைகளுக்கு முன்பதாக உங்கள் வாய்களை திறந்து அறிக்கையிடுங்கள். என் சத்துருவே நீ சந்தோஷப்படாதே என்று நான் எழுந்திருப்பேன், கிறிஸ்து என்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லுங்கள். இப்படி நாம் செய்யும் பட்சத்தில் கிறிஸ்து நம்மை பிரகாசிப்பிப்பார், நம்மை உயர்த்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலே சோர்ந்து போய் தன்னால் எழுந்திருக்க முடியவில்லையே என்று ஏங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்பொழுதும் உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். அவர்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உம்முடைய முகத்தின் ஒளியை நீர் பிரசன்னமாக்கும்படியாய் அவர்களை பிரகாசிப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அதற்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா சத்ருவின் சூழ்ச்சிகளையும் அவர்கள் அறிந்து அதற்கு விலகி ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஜெபிக்க, வேதம் வாசிக்க கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. அவர்களுடைய ஜெபங்கள், வேதவாசிப்பின் நேரங்கள் அதிகமாகட்டும். கர்த்தருடைய கிருபையை மட்டும் தாங்கினது இனிமேலும் கர்த்தர் பிள்ளைகளை தாங்கி சாட்சியாய் நிறுத்துங்க. அநேகருக்கு முன்பதாய் உம்முடைய பிள்ளைகளுடைய தலைகளை கர்த்தர் நீர் உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறேன், மகிமைப்படும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.